பலியிடப்படுவதெல்லாம் ஆடுகள்தான் சிங்கங்கள் அல்ல என்ற நெஞ்சிலே ஆணியடித்ததை போல சனாதன சக்திகளின் சிரசிலே அடித்து காட்டிய இந்த நாட்டினுடைய அரசியல் சட்டத்தை ஆத்து தந்த உலகில் பல பல்கலைக்கழகங்களில் உயர்ந்த பட்டங்களை பெற்ற ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்னாலும் விடிவெள்ளியாக திகழ்கின்ற நமக்கு வழிகாட்டுகின்ற பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கம் இதை சொல்லும் தகுதி என கொண்டு இந்திய நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் இந்திய நாட்டினுடைய தலைவர்கள் பட வரிசையில் காந்தியார் படம் நேரு படம் தாதாபாய் நவ்ரோஜியின் படம் கோபாலகிருஷ்ண கோகலே படம் பாலகங்காதர திலகர் படம் என்று பல படங்களும் வைக்கப்பட்டிருந்தாலும் இந்த தலைவருடைய படம் இல்லை என்பதனால் நாடாளுமன்ற மாநிலங்கள் அவையிலே நான் சொன்னேன் டாக்டர் அம்பேத்கர் தானே அரசியல் சட்டத்தை தந்தார் அவர் ஏன் மைய மண்டபத்திலே நீங்கள் வைக்கவில்லை மற்ற தலைவர்கள் படங்கள் எல்லாம் வைத்திருக்கிறீர்களே இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டு விடுமா இந்த தலைவனுடைய படத்தை வைத்தால் என்று கேட்டேன் அடுத்து விஸ்வநாத் பிரதாப் சிங் நாட்டின் பிரதம அவரிடம் போய் சொன்னேன் சொன்னேன் இதே கருத்தை உடனடியாக செய்யுங்கள் டாக்டர் அம்பேத்கர் திறவுங்கள் வரலாற்றிலே உங்கள் பெயரும் நிரந்தரமாக நிலை திறக்கும் என்று மறுநாளே அவர் ஆணையிட்டார் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் டாக்டர் அம்பேத்கருடைய படம் திறந்து வைக்கப்படும் அந்த அறிவிப்பை செய்து அந்த படமும் திறந்து வைக்கப்பட்டது அந்த தகுதியோடு என்னுடைய விடுதலை சிறுத்தைகளே உங்களை தமிழகத்தின் பல்வேறு தொகுதிகளில் மக்கள் நல கூட்டணியிலே எந்த தலைவருடைய பெயரை உச்சரித்தால் ஓர் ஆயிரம் சிறகடித்து பறப்பதை போல ஓர் ஆயிரம் அலைகள் ஓய்ஞ்சி அடிப்பதை போல எந்த தலைவனுடைய பெயரை சொன்ன மாத்திரத்தில் ரத்தத்திலே மின்சாரம் வாய்ந்தது போல கரம் ஒலி எழுப்புகிறர்களோ அந்த தலைவராகிய எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் புரட்சி பெருவெள்ளத்தினுடைய பெருங்கதவுகள் திறந்து வைக்கப்பட்டதை போல இது புரட்சிகரமாக நடத்தக்கூடிய ஒரு தலைவருடைய பட்டாளம் இந்த பட்டாளம் எதற்கும் அஞ்சாத பட்டாளம் போலீசின் குண்டாந்தடிகளுக்கும் துப்பாக்கிகளுக்கும் அஞ்சாத கூட்டம் இந்த கூட்டத்தை கட்டுப்பாடோடு வன்முறை பாதைக்கு செல்லவிடாமல் வழிகளே அண்ணலார் வழியிலே அண்ணல் காந்தியார் வழியிலே சீறி துடிக்கின்ற விடுதலை சிறுத்தைகளை கட்டுக்கோப்பாக நடத்தி செல்லக்கூடிய ஆற்றல் இந்த தலைவரை தவிர வேறு எந்த தலைவருக்கும் வராது இந்த நிகழ்ச்சிக்கு வாழ்த்துக்கள் எல்லோரும் தந்து கொண்டிருந்தாலும் சென்னைமா நகரிலே இருந்து கொண்டு திராவிட மாடல் ஆட்சியை அகிலம் திகைக்க நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நெஞ்சில் இந்த நிகழ்ச்சியை பற்றிய என்ன ஓட்டம் தான் இந்த நேரத்திலும் இருக்கும் அவருடைய பாச அன்பை பெற்று இந்த கூட்டணியிலே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி விழா கொண்டாடுகிறது என்றால் இந்த வெற்றிக்கு உரிய நாயகன் எழுச்சி தமிழர் ஆவார் இந்த அங்கீகாரம் தேர்தல் கமிஷன் தருவதற்கு முன்பே உங்களை போன்ற லட்சோ லட்சம் வாலிபர்கள் தங்கள் இதயத்திலே தந்து விட்டார்கள் உங்கள் வியர்வையில் கண்ணீரில் வார்ப்பிக்கப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நான் எப்படி தமிழீழ விடுதலை புலிகளை என் தலைவன் பிரபாகரனை நான் போற்றுகிறேனோ அதே போலத்தான் விடுதலை சிறுத்தைகளின் தலைவரை இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய ஆற்றலைகளிடம் இருக்கிறது ஒடுக்கப்பட்ட மக்களிடத்தில் குடிசைகளிலே சேரிகளிலே நலிந்து போன மக்களாக விளிம்பிலே இருக்கக்கூடிய மக்களுக்கு அதோ வானத்திலே நிலவு போல தெரிகிறது ஆனால் என்றைக்கும் துருவ நட்சத்திரம் அந்த வானத்திலே தெரியும் அதை போன்ற ஒரு அரசியல் துருவ நட்சத்திரம் தான் இங்கே உங்களுடைய வாழ்த்துக்களை பெற்று கொண்டிருக்கிறார் நம்முடைய எழுச்சி தமிழர் திருமாவளவன் ஆவார்கள் இமயத்தின் உச்சியிலே புலிக் கொடியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் வருடம் ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அங்கனூரிலே அவர்கள் பெற்றோர்கள் பெற்றுத் தந்தார்கள் அங்கனூரிலே பிறந்த திருமாவளவன் அவர்கள் இன்று அறுபத்தி ரெண்டு அகவை கடந்து அறுபத்தி மூன்றாவது வயதிலே அவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார் எவ்வளவு பெரிய கூட்டம் அலைகடல் போல ஒரே உணர்ச்சி எல்லா தோழர்களுடைய உள்ளத்திலும் ஒரே உணர்ச்சி ஒரே கட்டுப்பாடு ஒரே கண்ணியம் அப்படி இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னணி தலைவர்களிலே ஒருவர் துணை பொதுச் செயலாளர் தொழில்துறை அமைச்சர் சகோதரர் முனைவர் பேராசிரியர் பொன்முடி அவர்களே இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டியினுடைய ஒருங்கிணைப்பாளர் என்னுடைய அன்பு சகோதரர் வழக்கறிஞர் பீட்டர் அல்போர்ஸ் அவர்களே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அருமை தோழர் சண்முகம் அவர்களே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு அண்ணன் இரா முத்தரசன் அவர்களே மனிதநேய மக்கள் கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் பொதுச் செயலாளருமான கண்ணியத்துக்குரிய அப்துல் சமத் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு தம்பி டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான டாக்டர் லட்சுமணன் அவர்களே அன்னியூர் சிவா அவர்களே மணிக்கண்ணன் அவர்களே விழாவை ஒருங்கிணைக்கின்ற பொன்னிவளவன் திரீவன் மலைச்சாமி விடுதலை செல்வன் அறிவுக்கரசு நாடு அறிவுக்கரசு சரவணன் உள்ளிட்ட இந்த வெற்றி விழாவை ஒரு மாநாடாகவே நடத்தி காட்டியிருக்கக்கூடிய அன்பு சகோதரர்களே எழுச்சியோடு திரண்டு வந்திருக்கின்ற அன்பு தாய்மார்களே அருமை பெரியோர்களே கூற்று உடன்று மேல் வரினும் கூடி எதிர்க்கும் ஆற்றல் அதுவே படை என்ன வள்ளுவன் வாய்மொழிக்கு இலக்கணமாக ஈட்டி வாய்ந்தாலும் ஒட்டாது மார்பு காட்டுகின்ற வீரர்களாம் விடுதலை சிறுத்தைகளே வணக்கம் எழுச்சி தமிழர்களுடைய சாதனை தன்னந்தனி மனிதனாக அரசு உத்தியோகத்தை தூக்கி எறிந்துவிட்டு குடல் மாநகரின் வீதியிலே வந்து உரிமை இழந்து ஒளி இழந்து சேரி பகுதிகளில் குடிசை பகுதிகளில் ஒவ்வொரு கிராமத்தினுடைய ஓரங்களில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய தன் சகோதர சகோதரிகளை தலித் மக்களை நேரடியாக போய் சந்தித்து அங்குள்ள ஐந்து பத்து இளைஞர்களை உடனடைத்துக் கொண்டு ஊர் ஊராக சென்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்ற ஒரு கட்சியை நிறுவனம் செய்து அதை படிப்படியாக வளர்த்து ஒவ்வொரு தேர்தலிலும் ஒரு சின்னம் கிடைத்தாலும் சளைக்காமல் அதிலே போட்டியிட்டதோடு மட்டுமல்ல என் லட்சியம் பானை சின்னம் நமக்குரியது அதை பெற்றே தீர்வேன் என்று போன முறை எல்லா இடங்களிலும் பானையிலே நிற்க முடியாவிட்டாலும் ரவிக்குமார் நிற்க முடியாவிட்டாலும் இம்முறை இப்பொழுது அறிவிப்பு வந்திருக்கிறது அல்லவா இனி இந்த கட்சியினுடைய சின்னம் பானை சின்னம் தான் பசியால் வாடுகிற போது அரசுவை அன்னத்தை நம் தாய் படைக்கிறாளே அது அந்த பாறையிலே தான் படைக்கிறாள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய நாகரீகம் தமிழர் நாகரீகம் என்பதற்கு அடையாளமான சாட்சியங்கள் எதிரே கிடைத்திருக்கிறது தெரியுமா முதுமக்கள் தாலியிலே முதுமக்கள் தாலியும் ஒரு பானைதான் தான் அதிலேதான் ஐயாயிரம் ஆண்டுகளின் வரலாறு அடங்கி இருக்கிறது அதை போல இந்திய நாட்டினுடைய அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அண்ணலார் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு பிறகு எல்லோரையும் காந்த சக்தியை போல வசீகரிக்கின்ற ஒரு தலைவன் இளைஞனாக தெற்கே இருந்து புறப்பட்டு வருகிறார் அவர்தான் திருமாவளவன் என்று மற்ற மாநிலங்கள் எல்லாம் ஏங்கி எதிர்பார்க்கிற அளவுக்கு குறைந்த நாட்களிலேயே இந்திய நாட்டின் அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்தான் நான் இருபத்தி நாலு ஆண்டுகள் நாடாளுமன்றத்திலே இருந்தேன் எண்ணற்ற தலைவர்களை நான் பார்த்திருக்கிறேன் ஆனால் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்திலே பிறந்து தன்னந்தனியனாக ஊர் ஊராக வந்து இன்றைக்கு லட்சக்கணக்கானவர்களை ஒன்று திரட்டி வழக்கே உள்ளவர்களும் தெற்கே திரும்பி பார்க்க வைத்து எதிர்காலத்தில் வரலாறு எழுதப்படும் போது ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொல்லப்பட்ட தலித் மக்களுக்கு விமோச்சனம் தந்தவர் யார் தெரியுமா அங்கனூரிலே பிறந்த போல் திருமாவளவன் உங்களுடைய இயக்கத்தின் பற்று கொண்ட வெண்ணில நம்முடைய பாட்டுடை தலைவன் திரும அவர்களுக்கு எழுதிய கவிதைகளை தொகுத்து இங்கே வெளியிட போகிறார் என்று மாலையிலே வந்து இந்த புத்தகத்தை என்னிடம் கொடுத்தார் நான் ஆர்வத்தோடு புரட்டி படிக்க ஆரம்பித்தேன் அதில் தங்க ஜெயபால் ஜோதி என்னும் தலைவன் தலைவா என்ற தலைப்பிலே எழுதியிருக்கிற கவிதை என் நெஞ்சத்தை மிகவும் கவர்ந்தது இதோ வாசிக்கிறேன் ஆகத்து பதினேழில் அங்கனூர் என்னும் ஊரில் அண்ணல் அவர் மறுபடியும் வந்து செம்பல் பெற்ற சீரும் இளைய அண்ணன் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணன்களின் தம்பி முறுக்கிய மீசையும் உயர்ந்த கரங்களும் எம் தலைவா ராவணன் நீ என்று கண்டுகொண்டோம் உங்கள் நெருப்புறையால் பகைவருக்கு இங்கே வாய் அடைத்தது மனமோ எரிந்தது உங்கள் கொள்கை நிலையால் கட்சிகளின் கொள்கைகள் எல்லாம் மறுபரிசீலனை ஆகிறது கல்லாலான கடவுள் கூட தினம் பள்ளியறை செல்கிறார் பாலும் பருப்பும் தெளிதேனும் கலந்துண்டு தூங்குகிறான் பாவம் நீ பகைவருக்கும் அருளும் தெய்வம் பிக்குகள் போல பாதி வயிறே புசிக்கின்றாள் ராத்திரி பகல் ஒதுக்கி பரிதவிக்கும் மக்கள் எண்ணி ஊரூராய் சுற்றுகின்றாய் உன் வாழ்க்கையை மக்களுக்கு ஒப்படைத்தாய் இமய முதல் குமரி வரை உன் பேச்சு தில்லியும் நாக்பூரும் குறிவைத்தாய் பதரும் சனாதன தீந்தமிழும் போர்க்குரலும் நாடாளுமன்றம் கேட்க நாப்பிழந்து நின்ற விந்தை அவருக்கு இணை பேச்சு ஏது அரசியலில் அவருக்கு இனி மாற்று ஏது குடிசைக்குள்ளே பிறந்தாய் நின் கூர்த்த மதிய ஆளுமையால் நாடாளுமன்றம் ஆண்டாய் அமைப்பாய் திரழுாய் குடும்பமே அமைப்பின் பின் திரண்டு நின்றோம் அடங்க மறு என்று சொன்னாய் அடங்கினர் இழிசனர் அத்தனை சாதிகளை அடக்கி வைத்த சிறுத்தை மொழி உன் விழி அசைவில் அணிவகுக்கும் சிறுத்தைகளின் பட்டாளம் அது நடக்கும் நடை உறுதி கண்டு அப்பப்பா நடுக்கிடும் பூமி ஒடுக்கப்பட்டோரெல்லாம் உன்னை நம்பி இருக்கிறோம் இந்நிலரும் இம்மக்கள் துயர் துடைக்க இவ்வுலகம் இருக்கும் வரை நீ இருப்பாய் தம்பிகள் நிறைய பெற்ற அண்ணனே அண்ணன்களின் தம்பியே நீ வாழ்க வாழ்க மண்ணும் இருக்கும் வரை ஓடும் நதிகள் இருக்கும் வரை சிகரங்கள் இருக்கும் வரை இந்த பூமி இருக்கும் வரை வரலாறு தீட்டப்படும் போதெல்லாம் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை புரட்டுகிற போது அங்கே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உந்து சக்தியாக இருந்து அவர்களை சமூகத்தின் அத்தனை நிலைகளிலும் சமமாக அமர வைத்து ஒரு நாள் கோட்டையையும் கைப்பற்றுவோம் என்று அவர்களை முழக்கமிட செய்து இத்தனையும் செய்திருக்கின்ற என்னுடைய ஆர்வீர் சகோதரர் திருமா அவர்கள் நண்பருக்கு தோழனுக்கு ஒரு துன்பம் என்றால் மின்னல் வேகத்திலே அங்கே வந்து நிற்பார் அதுதான் திருமாவளவன் எங்கள் கிராமத்தில் டாஸ்மாக் கடையை மூட வேண்டும் என்று சொல்லி சசி பெருமாள் இறந்த மூன்றாம் நாள் என் தாயார் அன்னை மாரியம்மாள் எங்கள் ஊர் பெண்கள் ஆயிரம் பேரை திரட்டி கொண்டு அங்கே போய் உண்ணாவிரதம் இருந்தார் எனக்கு தெரியாது அப்பொழுதுதான் எனக்கு செய்தி வந்தது தாயார் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் என்று அதற்கு முன்பு எங்கள் ஊரில் பிரபாகரனின் இளைய புதல்வன் எட்டு வயது நிரம்பிய பாலச்சந்திரன் கொடூரமாக சுட்டுக் கொல்லப்பட்டானே அந்த காந்த விழிகளில் அச்சம் தெரியவில்லையே அவன் கண் முன்னாலேயே ஐந்து விடுதலை புலி வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் ஒரு கையிலே மேலே போட்டுக்கொண்டு ஒரு பிஸ்கட்டை பாதி கடியாக கடித்துக் கொண்டு இருந்த அந்த படத்தை வைத்துத்தான் எல்லா இடங்களிலும் உண்ணாவிரதம் என் தாயார் அங்கே உண்ணாவிரதம் இருப்பதை கேள்விப்பட்டு அவர் அந்த பாலச்சந்திரனை சொன்றதற்காக எங்கள் ஊரிலே உண்ணாவிரதம் இருந்தார் அப்பொழுதும் ஆயிரம் பேர் திரண்டார்கள் ஆனால் அதற்கு மறுநாள் அவர்கள் உடல் நலம் கெட்டது நான் அப்பல்லோ மருத்துவமனைக்கு கொண்டு வந்தேன் என் தாயாரை சோதித்து பார்த்து விட்டு இவர்களுக்கு சர்க்கரை வியாதி ரத்த அழுத்த வியாதி இருக்கிறது அதோடு ஒரு நாள் முழுக்க சாப்பிடாமல் இருந்திருக்கிறார் இனி ஒரு இருந்தால் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை இப்பொழுது எப்படியோ காப்பாற்றி விட்டோம் என்று சொல்லி என்னோடு அனுப்பி வைத்தார்கள் ஆக இந்த இரண்டாவது உண்ணாவிரதம் டாஸ்வாக் கடைகளை எதிர்த்து நடத்திய உண்ணாவிரதம் உயிர் குடிக்கும் எமனாக மூன்று மாதம் கழித்து நான் பஞ்சாபிலே சண்டிகரிலே இருக்கிறேன் அந்த முதலமைச்சரை பார்த்து கொண்டிருக்கிறேன் அறைக்கு வந்தவுடன் தகவல் வருகிறது உன் தாயார் காலமாகிவிட்டார் இறந்து விட்டார் என்று நான் டெல்லி வந்து சென்னை வந்து மதுரை சென்று அங்கிருந்து நான் போய் சேருகிறேன் அண்ணன் வந்துட்டாரா என்று என் தம்பி ரவிச்சந்திரனிடம் என் தாயார் கேட்டிருக்கிறார் வந்து கொண்டே இருக்கிறார் என்று அவன் சொல்லி இருக்கிறார் அடுத்த ஐந்தாவது நிமிடம் மூச்சு அடங்கி விட்டது அவர் மறைந்து விட்டார் நான் போகிற போது உயிர் இல்லை அதற்காக அந்த போராட்டம் நடக்கிற போது தாயாரும் இருந்த போராட்டத்தை இரண்டாவது முறை நடத்திய போது போலீஸ்காரர்களை மீண்டும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் அவர்கள் விற்பனை செய்வார்கள் என்றார் நான் இளைஞர்களை வாலிபர்களை அழைத்தேன் ஐநூறு வாலிபர்களை திரட்டினேன் வயது முதிர்ந்தவர்களை பெண்களை எங்களோடு வராதீர்கள் என்று தடுத்து விட்டேன் ஒரு வேனில் பிரச்சார வேன் அதன் மேலே நின்று கொண்டு இந்த இப்பொழுது அகற்ற போகிறீர்களா இல்லையா சசிப்பெருமாளின் உயிரையும் பறித்துக் கொண்டீர்கள் இப்பொழுது இதை அடைக்கப் போகிறீர்களா இல்லையா என்று சொல்லி வேரிலே சென்று வேலை விட்டு கீழே இறங்கி நான் டாஸ்வாக் கடையை நோக்கி நெருங்கி சென்றேன் என்னோடு வந்து ஐநூறு வாலிபர்களில் நூறு பேர் பாய்ந்து சென்று அந்த டாஸ்வாக் கடையினுடைய பூட்டை முதலிலே உடைத்தார்கள் கதவை முதலிலே உடைத்தார்கள் உள்ளே இருக்கிற விஸ்கி ஒயின் பிராந்தி பாட்டில்களை ரோட்டிலே போட்டு உடைத்து தீ வைத்தார்கள் தீ கொழுந்து விட்டு எரிந்தது அப்பொழுது காவல்துறையினர் தடியடி பிரயோகம் செய்தார்கள் நமது தோழர்களும் சில தடிகளை பிடிக்கிக் கொண்டு பதிலுக்கு தாக்கினார்கள் அதற்கு பிறகு கண்ணீர் புகை பிரயோகம் நடந்தது என் தம்பி ரவிச்சந்திரனுடைய கால்களில் இடுப்பில் மூன்று தோட்டாக்கள் கண்ணீர் புகை தோட்டாக்கள் துளைத்திருந்தன நான் போய் வேனுடைய உச்சி முகப்பிலே போய் நின்று கொண்டேன் மேலே நின்று கொண்டிருக்கிறேன் எதிரே போலீஸ் அவர்களுக்கு உத்தரவு வந்திருக்கிறது கண்ணீர் பிரயோகிங்கள் ஒன்றும் முடியாவிட்டால் சூடு நடத்துங்கள் என்று சொல்லி இருக்கிறார்கள் ஆக கண்ணீர் புகையை அடித்துக் கொண்டே என்னை நோக்கி வந்தார்கள் நான் இப்படி நின்று கொண்டு என்ன சுடப்போறையா சுடுறா என்று சுடு உனக்கு தைரியம் இருந்தால் சுடு சாக தயார் நான் பிறந்த மண்ணிலேயே சாக தயார் என்றேன் அதற்குள்ளாக எஸ்பி வந்து விட்டார் ஓ ராபர்ட் கிளை மாதிரி நடந்து வருகிறாரே இவர் தான் எஸ்பியா என்று கேட்டேன் டிஐஜி அதற்குள்ளாக கார்களில் ஹாரன் சத்தம் கேட்டது இன்னொரு படை வருகிறது என்று சொன்னார்கள் நான் மேலிருந்தவாறே திகைத்து போய் பார்க்கிறேன் இந்த நட்சத்திரமும் நீளமும் சிவப்பும் கொண்ட கொடி தாங்கிய வேன் வருகிறது அதிலே முன் இருக்கையிலே நம்முடைய தலைவர் உட்கார்ந்திருக்கிறார் விடுதலை சிறுத்தைகளின் திருமா உட்கார்ந்திருக்கிறார் கிட்ட வந்தவுடன் இறங்கி ஓடி வந்து என்ன செய்ய வேண்டும் என்கிட்ட போலீஸ் சொன்னார்கள் சூடு நடக்கிறது நீங்கள் போகாதீர்கள் நிலைமை விபரீதமாகி விடும் துப்பாக்கி துடிந்து விட்டீர்களா அண்ணன் போர்க்களத்திலே இருக்கிறார் இருப்பேன் என்னுடைய கார் நேராக அந்த இடத்துக்கு தான் என்று வந்து விட்டார் அவரும் வந்தவுடன் எனக்கு உணர்ச்சி பொங்கியது காவல்துறையை இங்கிருந்து அகன்று போகிறாயா இல்லையா டிஏஜி முருகன் வந்து என்னையும் திருமாவையும் சமாதானப்படுத்திவிட்டு போலீஸையும் திருப்பி அனுப்பிவிட்டார் ஓடி வந்த திருமாவளவன் அவர்களுக்கு போது அதிலே நான் இருந்து என்ன பயன் அதனால் தான் நான் ஓடோடி வந்தேன் அலைகளல் போல் திரண்டிருக்கிற இந்த கூட்டத்திலே வந்து நின்றேன் அவர் இன்னும் பல வெற்றிகளை பெறுவார் அவர் எடுக்கிற முயற்சிகள் அனைத்திலும் வாகை சூடுவார் எல்லோரையும் அரவணைத்துக் கொள்ளுகிற பக்குவம் எல்லா கட்சி தலைவர்களினுடைய நேசத்தை பெற்றிருக்கக்கூடிய பக்குவம் மக்களுடைய இதயத்திலே அன்பை பெற்றிருக்கக்கூடிய இத்தனையும் கொண்ட அவர் இன்று அறுபத்தி மூன்று நடக்கிறது அவர் நூத்தி மூன்றையும் கடப்பார் நூத்தி இருபத்தி மூணையும் கடப்பார் நூத்தி ஐம்பத்தி மூணையும் கடப்பார் வாழ்க வாழ்க பல்லாண்டு வாழ்க பல்லாயிரத்தாண்டு புகழோடு உனின் பெயர் திருமாவளவன் அது நிலைக்க நிலைக்க என கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்